பெரியார் ஈவேரா அவர்கள் இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற சீர்திருத்த செம்பல் ஏற்ற தாழ்வை நிலைநாட்டும் போக்கை எதிர்க்கத் தொடங்கியவர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் மானம் வீரம் கல்வி இவைகளை இழந்த மக்களின் ஆவேசமான கோப ரூபம்தான் பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் சேலையம்பட்டியில் ஆதி திராவிடர்கள் அறுபத்தி ஒன்பது பேர் முஸ்லிம்களாக மதம் மாறியது குறித்து பெரியார் ஏ வே ராமசாமி அவர்கள் பேசிய பேச்சினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் தேதிய விடுதலை நாளிதழ் வெளியிட்டுள்ளது பெரியார் பேசுகிறார் விஷயத்தை பற்றி எனது மகிழ்ச்சியை தெரிவிக்க சில வார்த்தைகள் பேச போறேன் இந்து மதம் என்பதிலிருந்து மதம் மாறினதாக சொல்லப்படும் அறுபத்தி ஒன்பது ஆதி திராவிடர்களும் கிருவியின் காரணமாக அவர்களுக்குள்ள இழிவில் விடுதலை அடைந்ததோடு தாமரத்தன்மையும் காட்டும் ஆண்டித்தனமுன மிருகப் பிராயத்திலிருந்தும் அறியாமையிலிருந்தும் சிறிது விடுதலை அடைந்தவர்கள் ஆவார்கள் என்பதற்காகவே மகிழ்ச்சி அடைகிறேன் மேற்கண்ட அறுபத்தி ஒன்பது பேர்களுக்கும் தேண்டாமை என்பது போய்விட்டது அவர்களை பழைய மற்றவங்களி நிற்க வேண்டிய அவசியம் இல்ல வெங்காயம் மற்ற மனிதர்களின் காலில் விழுந்து கும்பிட வேண்டியதில்லை ஊரை விட்டு வெளியில் குடியிருக்க வேண்டியதில்லை குடிக்க தண்ணி இல்லாம திண்டாட வேண்டியதில்ல இல்ல வண்ணா கரடி போல மயில வளர்த்துக்கிட்டு பாக்குறதுக்கு அசிங்கமா தோட்டம் அளிக்க வேண்டிய அவசியம் பொது தெரிவு நடக்கலாம் எந்த வேலைக்கும் போகலாம் யாருடனும் போட்டி போடலாம் அரசியலில் சம பங்கு பெறலாம் மத சம்பந்தமாக இனி அவர்கள் தங்கள் கோவிலுக்குள் போக தாராளமான உரிமை உண்டு பேதம் படிக்க உரிமை உண்டு ஆமா இவ்வளவும் விட இனி அவர்கள் கல்லையும் செம்பையும் கூடையையும் விளக்கு மாத்தையும் கடவுள் என்று வணங்க வேண்டிய அவசியம் மற்றும் இவர்கள் பொருளாதார கஷ்டத்திலும் அறிவு வளர்ச்சி தடையிலும் சமூக இழிவிலும் சுயமரியாதை குறைவிலும் அரசியல் பங்கு குறைவிலும் இருந்து ஒருவாறு விடுதலை அடைந்து விட்டார்கள் என்பது போன்றவர்களை நினைக்கும் போது மகிழ்ச்சி அடையாமல் இருக்க முடியவில்லை ஏன்னா தீண்டாமை நெருங்காமை பார்க்காமை பேசாமை முதலிய மதத்தின் பெயரால் வேத சாஸ்திரங்களின் பெயரால் உள்ளவைகள் எல்லாம் அதோடு நீங்க வேண்டும் என்கின்ற தீவிர ஆசையை இம்மாதிரி என்னை நிலைக்கி செய்கின்றது ஆகையால் முகம்மதிய மதத்தை தழுவுவதால் தான் தேவர்களுக்கு இது உடனேயே சமூக சமத்துவத்தை அழிக்க முடியும் என்று நான் கருதுகிறேன் இந்த நிலைமை நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் எவ்வளவோ பாடுபட்டு பார்த்தேன் தீண்டாமை முதலிய கொடுமை ஒழிய வேண்டும் என்கின்ற கருத்துள்ளவர்களுக்கும் ஒற்றுமையை எதிர்பார்க்கும் மக்களுக்கு சுயமரியாதை உணர்ச்சி ஊட்ட வேண்டும் என்னும் கருத்துள்ளவர்களுக்கும் நமது நாட்டில் இப்போது உள்ள முக்கிய வேலை முதலில் தீண்டப்படாதவர்கள் முகம் ஆட்சேபணி செய்யாம இருப்பதே எனது தாழ்ையானதும் கண்ணியமானதுமான அபிப்பிரும் இன இழிவு ஒழிய இஸ்லாமே நன்மருந்து என கூறினார் பெரியார் அவர்கள் திராவிட உத்தியோகஸ்தர்கள் எஸ் ஐ ஆர் அசோசியேஷன் சங்கத்தாரின் சார்பில் பெரியார் அவர்களுக்கு திருச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி எண்பது ரூபாய் கொண்ட பணமுடிப்பு அளிக்கப்பட்டது அப்போது அங்கு அலை கடல் என கூடியிருந்த சுமார் ஐயாயிரம் மக்கள் கூட்டத்தின் மத்தியில் பெரியார் அவர்கள் பேசினார்கள் தோழர்களே நமது வியாதி நோய் சூத்திரர்கள் என்ற நோய் பெரிது மிக மிக பெரிது இது புத்தி தொழுநோய் நோய் போன்றது வெகுநாளைய நோய் இதுக்கு ஒரே ஒரு மருந்து தான் அது இஸ்லாம்தான் இதை தவிர வேறு மருந்து இல்ல இது இல்லாட்டி நிலையில் இஸ்லாம் தான் மிகச்சிறந்த மருந்து ஆமா அதுதான் நாடு கொடுக்கும் நிமிர்ந்து நடக்க செய்யும் வீரம் கொடுக்கும் மருந்தாகும் இஸ்லாம் என்றால் முகமது நபிகள் மதம் என்றோ எங்கு லொங்கி கொண்டு அளந்து தாடி வைத்துக் கொண்டிருக்கும் சாயிபு ராவுத்தரு மலைக்கார் மாப்பிள்ளை என்கின்றவர்கள் மதம் என்றோ கருதி விடாதீர்கள் இஸ்லாம் என்பது சாந்தி பணிபு பக்தி என்ற பொருள்படும் அரபு சொல் இஸ்லாம் என்பது சகோதரத்தன்மை என்பது கடவுள் என்பது திராவிட மொழி காடு என்பது ஆங்கில மொழி அல்லா என்பது அரபு மொழி என்பதல்லாமல் திராவிடர்களுக்கு மாறுபட்ட கடவுள் அல்ல கொள்கை அல்ல என்பேன்தான் மதங்களை விபூதி பூச்சு நாம ஒத்துக்குடும்பி இவைகளை கொண்டு நிர்ணயிப்பது போல் இஸ்லாத்தை தலைமொட்ட டாடி லுங்கி முதலவைகளை கொண்டு நிர்ணயிக்காதீர்கள் இஸ்லாத்துக்கு எஜமானர்கள் இந்நாட்டு முஸ்லிம்கள் அல்ல இவர்கள் இஸ்லாத்தின் ஒரு பகுதியினர் மலையாள மாப்பிள்ளைமார் மற்றொரு பகுதியினர் ஈஜிப்தார் மற்றொரு பகுதியினர் ஜப்பான் ஜெர்மன் இஸ்லாமியர்கள் மற்றொரு பகுதியினர் இஸ்லாமியர் மற்றொரு பகுதியினர் இவர்கள் இத்தனை பேருக்கும் ஒரே கடவுள் அதுவும் உருவம் பெண்டு பிள்ளை சோறு ஷாறு வேண்டாததும் அற்றதுமாகும் ஆகும் உடன்பிறப்பு சம உரிமை கட்டுப்பாடு இவை தான் பொது மற்றவர்கள் எல்லாம் கால தேச வர்த்தமானங்களை பொறுத்தது இவை ஒன்றாய் இருப்பதால் தான் அறுபது கோடி மக்கள் உலகில் எந்த பாகத்தில் இருந்தாலும் உடன்பிறப்பாய் இருக்கின்றார்கள் நான் இஸ்லாத்துக்கு வக்காலத்து பேசவில்லை பிரச்சாரம் செய்யவில்லை இது உண்மை உண்மை இன இழிவு நீங்க இஸ்லாம் என்கின்ற மந்திரம்தான் நம்மை மனிதராக்க முடியும் இதை நான் இன்று சொல்லவில்லை நேற்று சொல்லவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் இன்று வரை இருபத்தி எட்டு வருடங்களாக சொல்லி வருகின்றேன் என் அன்புள்ள அருமை திராவிட சகோதரன் இதற்கு இஸ்லாத்தி தவிர ஒரு மருந்து சொல் இப்போது சொல்லாது வீடு போய் தமிழ் பெரியார்கள் சற்று பெரியார்கள் பண்டித பெரியார்கள் ஆங்கிலம் கற்று பதவி வகிக்கும் வக்கீல்கள் உத்தியோக பெரியார்கள் முதலானவர்களுடன் கலந்து கட்டி அழுது முடிவு கண்டு நாளைக்கு வந்து சொல்லுவாங்க